C S K C S K C S K.
அவர் என்ட்ரி எல்லாம் காது கிழிச்சு சொல்லுவாங்க, அந்த டிபிஎஸ் என்ன சொல்லுவாங்க, அதெல்லாம் பிச்சு கிச்சாங்க.
Very, very few are fortunate.
எங்கேயோ போயிருக்கும் ப்ரோ அதெல்லாம். பியூர் டாமினேஷன் ப்ரோ இன்னைக்கு.
இன்னும் எனக்கு அந்த கூஸ் பம்ப்ஸ் போகவே மாட்டேன். இப்போ இப்ப பேசும்போது கூட எனக்கு அதே மாதிரி இருந்துச்சு.
அவர் பார்த்ததே போதும் ப்ரோ. அவர் பார்க்கல மேட்ச் அவர் பார்த்ததே போதும் ப்ரோ.
ஓ, என்ட்ரி சாங் கூட கேட்கும்ல, இந்த வாட்டி என்ட்ரி சாங்கே கேட்கல, என்ன சாங் கூட கூட தெரியல உள்ள, அந்த அளவுக்கு சவுண்ட். தலை தரிசனம் தலை தரிசனம் தான்.
ஃபர்ஸ்ட் டைம் ஐபிஎல் ஃபர்ஸ்ட் டைம் லைவ் உள்ள வர சென்னையில சென்னையில உள்ள வர சென்னையில வைப் வேற வைப் வேற வைப் வேற லெவல்.
ஸ்டேடியமே மாறிச்சு. பேட்டிங்க்கு
பெரிய விசில் அடிங்க.
So disappointing actually. ஆமா, but
K K R fan தானே, மேட்ச் எல்லாம் தோத்தது வந்து.
ஆ yeah, that's C K C S K ஜெயிச்சது கூட I am so happy. ஏன்னா என் ஃபேவரட் பிளேயர்ஸ்லாம் கூட சிஎஸ்கேல இருக்காங்க. So both ways happy and sad actually. அவ்வளவுதான். ஆ, கொஞ்சம் டிசப்பாயிண்டிங் இருக்கு. ஏன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா ஆடுற பிளேயர்ஸ் வந்துட்டு கொஞ்சம் கோட்டை விட்ட மாதிரி எனக்கு தோணுச்சு.
ஓகே, கேகேஆர் தோத்தா பரவாயில்ல, இல்ல வந்து
ஒரு மேட்ச் தானே ப்ரோ, பாப்போம், மேல பாத்துக்கலாம்.
C S K C S K C S K.
Okay okay, no tracking anything.
Okay, இப்போ தோனி பிரசன்ஸ் எப்படி இருக்கு?
ஆ அது அது அன்எக்ஸ்பெக்டட். லாஸ்ட்ல அவருக்காகவே விக்கெட் விழுந்த மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் வேற லெவல் ஃபீல் இருந்துச்சு. நான் எதிர்பார்க்கல அவர் வந்து ஆடுறத நான் பார்ப்பேன் அப்படின்னு. நான் ஃபர்ஸ்டே ஒரு மேட்ச் வந்து பார்த்துட்டு இருக்கேன். பட்
மாறிட்டீங்க இல்ல அந்த டைம்ல?
அந்த டைம்ல ஏன்னா தோனி வந்தார்ல, ஆப்வியஸ்லி தோனினாலே அங்கேயே எல்லாம் சைலண்ட்.
தோனி வந்து இந்த சீசனோட போயிட்டாருன்னா எப்படி இருக்கும்?
Okay, that's fine. அவரோட விஷ் அது, அவரோட ரிட்டையர்மெண்ட் தான். அடுத்த வாரிசுங்களுக்கு, அடுத்த பிளேயர்ஸ்க்கான சான்ஸ் கொடுத்து அவர் ரிட்டையர் ஆனா that's totally fine.
எதனால கேகேஆர் ஃபேன் நீங்க?
நான் வந்து ஸ்ரேயாஸ் ஐயர் ஃபேன் ப்ரோ ஆக்சுவலி. ஆ இது இன்னொரு ரீசன், ஃபேவரட் கலர். ஆமா.
கௌதம் கம்பீர் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
கௌதம் கம்பீர் வந்துட்டு வேர்ல்ட் கப்ல ஃபர்ஸ்ட் அடிச்சார்ல, அப்பதான் நான் ஃபர்ஸ்டே கிரிக்கெட் பார்க்க ஸ்டார்ட் பண்ணேன் அந்த மேட்ச். சோ கௌதம் கம்பீர் வந்து எனக்கு ஒரு நல்ல ரெஸ்பெக்ட் இருக்கு.
இப்படி இருந்து இப்படி கழட்டினோடனே சாமியை பார்த்தா என்ன பண்ணுவோம்? இப்படி வச்சா இப்படி ஆடணும் நான் இப்படி ஆடணும் சாமி.
வேற லெவல் மேட்ச். என்ட்ரி தான், தோனி என்ட்ரி தான் அன்எக்ஸ்பெக்டட். ஆமா ஆமா, ஜடேஜா வந்துட்டு ரிட்டர்ன் போனது தான் வேற லெவல். டோட்டலி தோனி என்ட்ரி தவிர வேற எதுவுமே மைண்ட்லயே இல்ல. அது மட்டும் தான் இருக்கு ஃபுல்லா, அது மட்டும் தான். தோனி என்ட்ரி தான்.
தோனி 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 என்றும் தோனி, எங்கும் தோனி, எதிலும் தோனி.
தோனி.
இன்னைக்கு தலை தான் மாசு, சிஎஸ்கே தான் மாசு. இந்த வாட்டி நமக்கு கப்பு தான். அமுக்கு அமுக்கு டுமா அம்மா டுமா தான்.
ப்ரோ வேற லெவல் ப்ரோ. தோனி வருவாருன்னு எதிரே பார்க்கல, சத்தியமா சொல்றோம். நான் யார் யாரெல்லாம் அவுட் ஆகணும்னு பேசிட்டு இருந்தோம். இப்படி இப்படி போட பாலா மாதிரி போட்டிருந்தேன் மெந்திலாம். ஓகேவா? கடைசியில தோனி வந்தோடனே சரி போர் அடிப்பாரு நினைச்சா பார்த்தா டொக்கு அடிச்சு போயிட்டாரா. சரி பரவாயில்ல வந்துட்டாரு, அது போதும் நமக்கு. அடுத்த மேட்ச்ல பார்த்துப்போம். தோனிக்கு ஒரு சின்ன ரிக்வஸ்ட் பார்த்தா எப்படியோ பார்க்க மாட்டாரு. பார்த்தா என்ன ரிக்வஸ்ட்னா எல்லா மேட்சும் ஆட சொல்லுங்க, ஏன்னா லாஸ்ட் மேட்ச் அது ஓகேவா, லாஸ்ட் இயர். சோ எல்லா மேட்சும் ஒரு பத்து பால் ஆனா கூட போதும் நமக்கு, சந்தோஷம் தான் ஓகேவா.
சென்னையில் ஆமா, விசாகப்பட்டினம் போன வாட்டி ஆடினாரு. இங்க போன வாட்டி சென்னையில ஆடல. சோ இந்த வாட்டி ஆட்டாரு. சோ அடுத்த வாட்டி ஆடும் போது சத்தியமா வந்து ஆடிருங்க சென்னையில. நன்றி, வணக்கம்.
நாங்க வந்து எது நான் வந்தேன்னா பத்திரனா வந்து பார்க்கலாம்னு வந்தோம். ஆனா பத்திரனா வரல. ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றேன். அவங்கள பார்க்க தான் நான் வந்தேன் இந்த மேட்ச்க்கே. நான் வரல, ரொம்ப சேட் ஆயிட்டேன்.
டோனிக்காக வரல.
தோனிக்காக வந்தேன். பத்திரனா எனக்கு ரொம்ப கிரஷ் அவர் மேல. ரொம்ப நாளா பார்க்கணும் பார்க்கணும்னு வந்தா யூஎஸ் போயிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே.
அதனால
அதனால கொஞ்சம்
வந்தார் ப்ரோ. இல்ல ப்ரோ, கடைசியில அவர் தான் வந்தார். கடைசி மூணு மூணு ரன் அடிக்க அவர் தான் வந்து நல்லா ஆடாரு. அவர் பார்த்ததே போதும் ப்ரோ. அவர் பார்க்கறதே மேட்ச் வந்து அவர் பார்த்ததே போதும் ப்ரோ. அவர் பார்த்ததே போதும் ப்ரோ. எனக்கு சிஎஸ் ஆல்வேஸ் சிஎஸ்கே தான் எப்பவுமே தோனி ப்ரோ. சிஎஸ் தோனி இருந்தாலே சிஎஸ்கே தான் ப்ரோ. தோனி வர மாட்டேன் நினைச்சோம். ஜிஜே பாட்டு போட்டு அப்படியே வர வச்சாரு. தோனி வந்தோடனே அப்படியே ஸ்டேடியமே அதிர்ச்சி ப்ரோ. எக்ஸ்பீரியன்ஸ் அந்த
தோனி அப்படியே என்ட்ரி இந்தியா தான் கெளியணும்.
Match was really good. Yeah. No, we were uh, waiting for Dhoni to come.
Entry finally got it, huh?
Yeah, yeah, but slowly.
we were very
Okay.
In the end.
But we were very happy to see Dhoni on field.
Nice match. C S K fan, Dhoni fan இல்ல?
C S K fan.
Okay, Dhoni entry எப்படி இருக்கு? How was the Dhoni entry?
No.
No.
Unexpected.
Happy now. Okay, show this, show that.
வேற லெவல். கடைசியா அந்த மூணு ரன்னுக்கு தோனி வந்தாரு பாத்தீங்களா?
வேற லெவல்.
ஆனா எதிர்பார்க்கலையா?
எதிர்பார்க்கவே இல்லை யாருமே.
யாருமே எதிர்பார்க்கல. எங்களுக்காக ஆமா எல்லாரும் போயிட்டாங்க. எங்களுக்காக வந்த மாதிரி
இருப்பாங்க.
கண்டிப்பா.
Post pump.
ஆமா ஆமா, ஜடேஜா வெளில இருந்து உள்ள போனாரு. அதுக்கப்புறம் அப்படியே தோனி வெளில வந்துட்டாரு.
ஆமா,
வேற லெவல். ஆனா செம்மையா இருந்துச்சு.
Thank you.
Life time
worth.
ஒர்த்தா?
ஜட்டுவும் செம்ம பவுலிங்.
ஆமாமா, விக்கெட் கரெக்டா இருக்கு.
டாட் வச்சாலும் தோனி வந்தோடனே தலை தரிசனம் தலை தரிசனம் தான்.
ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஐபிஎல் ஃபர்ஸ்ட் டைம்ல இப்போ உள்ள வர சென்னையில சென்னையில உள்ள வர சென்னையில வைப் வேற வைப் வேற வைப் வேற Level level
ஸ்டேடியமே மாறிச்சு. பேட்டிங்க்கு Worth. கிளம்புன ஆடியன்ஸ்லாம் வேஸ்ட் பண்ணிட்டாங்க. ஏன் கிளம்புனோன்றது.
பெரிய விசில் அடிங்க.
C S K C S K.
Dhoni entry, Dhoni மாதிரி ஆசை அப்படியா?
மரண மாசு ப்ரோ.
அவர் பாத்துட்டீங்களா?
செம ஹாப்பி ப்ரோ.
ஐபிஎல் முடிஞ்சதுக்கு அப்புறம் மொட்டை அடிக்க போறாரு. அப்படியா?
நல்லா இருந்தாங்க. சூப்பர்.
தோனி கடைசியில
யா சூப்பர். ஃபீல். ஆ வந்துட்டாரு. ஆனா ஓகே, அடிச்சாரு, ஜாலியா இருந்தது. யா யா சூப்பரா ஹாப்பி, சூப்பர் ஹாப்பி.
தலைய பாத்துட்டோம், அது போதும். அஞ்சு மேட்ச்ல தான் நல்ல மேட்ச்.
தல தல வந்தாரு ப்ரோ. ஜடேஜா உள்ள வந்துட்டு போயிட்டு அப்புறம் தல வந்தாரு.
அப்படியா?
ஆமா, சத்தமே என்ன பாட்டு போட்டாங்கன்னே கேக்கல ப்ரோ.
ஜடேஜா உள்ள வந்து
வந்துட்டு போனாரு.
ஆனா ஹாப்பி இல்ல?
ரொம்ப ஹாப்பி.
தள்ளிட்டு போயிட்டாப்ல. ஜட்டு வெளில வந்தாரு, உள்ள போ சொல்லிட்டு தலை வெளியே வந்து அப்படிதான் வந்தாரு. தலை வேற லெவல்ல பண்ணாப்ல. நமக்காகவே வெளில வந்தாரு, நின்னாரு,
கேட்டாரு, தலை கொடுத்தாரு.
ப்ரோ. தலை செம்ம.
வேற லெவல், வேற லெவல் மேட்ச். டோனி வந்தனே அப்படியே தெறிக்க விட்டாங்க.
எக்ஸ்பெக்ட் பண்ணல.
எக்ஸ்பெக்ட் பண்ணல. சமீர் ரிஸ்வி உள்ள அமிச்சு டோனி வந்தாரு உள்ள. செம்ம.
தோனி இன்னொரு ஒரு சிக்ஸ் மட்டும் அடிச்சிருந்தா செமையா இருந்திருக்கும்.
வந்ததே பெரிய
வேற மாதிரி. ஜடேஜா உள்ள வந்துட்டு வெளில போனார்.
ப்ரோ, எப்படி ப்ரோ அப்படிலாம் பண்ண மாட்டாரு.
ஒரு அஞ்சு ரன் முன்னாடி வந்துருக்கலாம், கை கூட முன்னாடி அமைச்சிருக்கலாம்.
ஹாப்பி. தோனி என்ட்ரி எப்படி இருந்தது?
வேற இல்ல, சூப்பரா இருந்துச்சு.
Expect பண்ணீங்களா?
என்னோட ஃபர்ஸ்ட் மேட்ச் டோனி.
அப்படியா?
இருக்காது. வேர்ல்டு ஃபுல்லா வந்து இவ்வளவு கிரேஸ், இவ்வளவு சவுண்டு யாருக்குமே இருக்காது.
வேற மாதிரி இருந்துச்சு ப்ரோ, கெத்து ப்ரோ, தலை தரிசனம் வேற மாதிரி.
குட்.
தோனிக்காக இல்ல சம்திங்?
தோனிக்காக பார்த்தாச்சு, இது போதும்.
உள்ள போகும்போது சொல்லிட்டு போனேன், இன்னைக்கு வந்து டாஸ் வின் பண்ணணும், நம்ம சேசிங் பண்ணணும்னு. அவங்களும் ஒரு ஒன் எயிட்டி ஒன் நைன்டி அடிக்கணும்னு எதிர்பார்த்தேன். பட் அவங்களால முடியல. இன்னைக்கு நான் கோயம்புத்தூர்ல இருந்து இங்க வந்ததுக்கு I am happy now, very ரொம்ப ரொம்ப ஹாப்பி.
ரொம்ப ஹாப்பி.
நல்லா இருந்தது. ஃபைன். இன்னைக்கு ஜெயிக்கணும்.
வந்த டயர்ட் எல்லாமே இங்க மேட்ச் பார்த்தோனே போயிடுச்சு.
என்ட்ரி பார்த்தா
ஆமா, செமையா இருந்தது ஸ்டேடியம். கண்டிப்பா எக்ஸ்பெக்ட் பண்ணல. ரொம்ப ஹாப்பி.
ரொம்ப சந்தோஷம். சத்தியமா அவர் வந்து கிளவ் மாட்டுறது, பேட் மாட்டுறதுலாம் காட்டினா எக்ஸைட் ஆயிருந்திருக்கும். ஜடேஜா உள்ள போய் எட்டி பார்த்தாரு. பார்த்துட்டு அவர் வந்து சீட்ல உட்காரப்ப முடிவு பண்ணிட்டோம் இன்னைக்கு சம்பவம் இருக்குன்னு. சருன்னு வந்தாரு, பாட்டும் கேட்கல, அவரே ஆளையும் பார்க்கல, சத்தம் மட்டும் தான் வந்துச்சு.
வந்து கூட்டம்
போதும், life time moment.
Amazing, amazing, very very happy.
Dhoni பார்த்து எப்படி
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
எதிர்பார்க்கல தானே தோனி?
கண்டிப்பா எதிர்பார்க்கல, but really really happy.
செம்ம சூப்பர். ஆமா, தோனிக்காக மட்டும் தான் வெறித்தனமான ஃபேன்.
அப்படியா?
வேற லெவலா இருந்துச்சு. இல்ல, எல்லாத்துக்குமே அது செம்ம ஷாக்கு. எங்களுக்கும் செம்ம என்ஜாய் பண்ணோம்.
ஐயோ, தலை கடைசியா வந்து மூ- ரெண்டு ரன் தான் அடிச்சாரு. ஆனா பரவாயில்ல. ஆமா, தூபே ரெண்டு சிக்ஸ் அடிச்சாரு பாரு. ஐயோ, அவ்வளவுதான். தோனியோட ந- நல்லா கத்துறாங்க.
அப்படியா?
ஆமா, அப்புறம் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல சிக்ஸ்த் ஓவருக்கு அப்புறம் நல்லா பவுலிங்லாம் சூப்பரா இருந்துச்சு. அதுக்கப்புறம் நல்ல மேட்ச் தான். ஆனா என்ன, கொஞ்சம் கம்மியா அடிச்சுட்டாங்க. என்டர்டைன்மெண்ட் இல்ல, அவ்வளவுதான்.
தான் ப்ரோ மாசு. மிச்சம் எல்லாம்
கே வந்து பெங்களூரோட.
ஆமா ப்ரோ, கத்தி கத்தி கேவே கழிச்சிச்சு ப்ரோ. அந்த போல கத்து ப்ரோ.
பாத்துட்டேன்.
பாத்துறேன் ப்ரோ.
அந்த பொண்ணு
சந்தோஷமா சாவான் ப்ரோ. பக்கத்துல ஒரு பொண்ணு இருந்தது ப்ரோ, அதான் ப்ரோ பார்த்தேன், சும்மா பார்த்தேன் ப்ரோ. அதான் அடி அவங்க அப்பா.
எப்படி எப்படி எப்படி?
தலை இறங்கிட்டாங்க, அது போதும்.
இல்லனா கொஞ்சம் அப்செட் ஆயிருப்பீங்களா?
ஐயோ.
ஜடேஜா போயிட்டு அவர் வந்தாரு.
அம்மா வேற லெவல். நினைச்சு கூட பார்க்கல, நான் வரமாட்டோம்னு நினைச்சோம்.
வந்ததுக்கு சார் தலையை பார்த்தாச்சு, அது போதும்.
ஃபர்ஸ்ட் டைம் ஃபீல் அது அது வேற லெவல். நான் ஆக்சுவலா வரமாட்டோம்னு நினைச்சேன். ஜட்டு வந்தாரு, டக்குன்னு ஒரு யூட்டன் அடிச்சப்பதான் ஒரு இது தோனி கரெக்டா என்ட்ரி.
தோனி என்ட்ரி வேற லெவல் ப்ரோ, வேற level fun. It was mind blowing. It was எதிர்பார்க்கல, எதிர்பார்க்கல. செம்ம ஹாப்பி. அடைஞ்சிட்டோம்.
என்ன நடந்தது? ஜடேஜா போயிட்டு அவர் வந்தாரு.
அவர் சும்மா ஃபன் பண்ணாரு எங்க கிட்ட.
மேட்ச் சூப்பரா இருந்தது தல. கடைசியில தலை வந்தோடனே ஸ்டேடியமே அதிர்ச்சி தல.
மேட்ச் செமையா இருந்தது.
தோனி என்ட்ரி எப்படி?
தோனி என்ட்ரி வந்து செமையா இருந்தது.
சென்னை சூப்பர் கிங்ஸ் சொல்லணும்னா நல்லா விளையாண்டாங்க இன்னைக்கு.
தோனி இந்த சீசனோட போயிட்டாருன்னா வருவீங்களா அப்படி?
கண்டிப்பா சிஎஸ்கே வேண்டி வரும்.
C S K.
C S K is the best.
Okay.
It was a lovely feeling, I think. It was money's worth actually. <laughs> Finally. From Chennai only. Yeah, yeah, Anna Nagar.
Die-hard C S K fan. அதை விட எம்எஸ் தோனியோட ஃபேன்.
ஸ்கிரீன்ல ஏதாவது காமிச்சாங்களா?
இல்ல ப்ரோ, காட்டல.
காமிச்சிடறோம். Channel Eva Bytes.
Bro, ஜெர்மனில இருந்து வந்தோம் ப்ரோ மேட்சுக்காக. ஃபன் ப்ரோ, வேற லெவல் உண்மையா ப்ரோ. ஜெர்மனில இருந்து வந்தோம். வேற லெவல் ப்ரோ, வேற லெவல். நான் தோனி ஒரு பவுண்டரி அடிச்சிருக்கலாம், சிங்கிள் அடிச்சாரு. வேற லெவல், வேற லெவல்.
தல டக்கரடா.